உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடுதாக்க பட்டி போட்டு ஆடு இல்லையே குட்டி போட்டு ஆடல இந்த எகத்தாலம் எல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதான் ஏகிட்டு போ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத சத்தியமா இனிமே ஒன்னா சிரிக்க சொல்லவே மாட்டாத்தோ என்ன ஆத்தா பல்ல நான் கிட்ட கேள்வி கேட்கறேன் சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள போய் அவங்க கிட்ட எகத்தாளம் பேசிருக்கு பட்டாசு போட்டா அன்னைக்கு சேதன பல்லு தான் இது இருக்கடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி ஒன்றரை மைல் அப்ப ஏ மைல் வேணா பாரு இவ மைல் போடு இருக்கடா அறிய கோண கால் திருக்கி ஆளாளுக்கு நம்ம காட்ட சொந்தம் கொண்டே சொந்தம் சொந்த கொண்டே இருக்கு பாரு என்றா சொல்ற இது வேறயா அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மர்மங்களா வர போகுதோ ஏண்டா இந்த கத்து எனக்கு எனக்கு என்ன சொல்ற அடியே

நேத்து பயிர் பச்ச வைக்காதுல இவ்வளவு தண்ணி இருக்கு அழிவு பிரச்சனை என்டா பண்றது யார் விட்டாலும் தெரியலய்யா என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துலயே தோட்டத்துல யாருமே இல்லங்கறோம் வாய்க்கால் இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலங்கய்யா ஏ கோடையே மடக்கணும் சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறான் ஆகுதுய்யா ஓட

இது என்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு மேல எல்லாருக்கும் பொறாமடா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

அக்கா அதுக்கு வந்தேன் வைக்கிறேன் வைக்கிறேன்னு சாதினி இந்த பாரு உன் தங்கச்சி வர இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து குடுக்கறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி வேணாம் எனக்கு எந்த சளி போதும்

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல எங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேக்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன் இல்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏன் புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்கடா இவ தொல்லை தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியால போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசமா நம்மளுக்கு ஆபாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது எனக்கு ஒரு வயசு கா மணி நேரமும் அரை மணி நேரமும் பாக்குறத இங்கே நல்லா வச்சு பாத்து போடுங்க நீயே பாத்துக்கோ உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம வீட்டு மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு குடுத்துருக்கானு நொந்த போய் வந்திருக்கிறா அந்த தம்பிக்கு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னா ஒண்ணும் இல்ல சுந்தரு பூரா தோட்டத்து வேலு நம்ம தோட்டத்துக்கு காவல்காக்க வந்துருக்கேன்னு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் என்ன மச்சா அவன் நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலைப்பாடு கொடுத்து பாடுவான் பத்தியக்காரன் நீ அவசரப்படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டோம் அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்ட கிட்ட தான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி, நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி, நீ வேலையே தவசிக்கு செய்! விஸ்வாசத்தே, எங்கிட்ட காட்டு? சரிங்கியா. சுந்தரி. வாய்கிடா. சம்மாதம் சொன்னதுக்கே சம்பலம் குடுத்துடாரேனி பாக்கிரியா. அதுதான் சக்கரைக் கொண்டு. என்னங்க? நீ போய்ட்டு வப்பா. வரையா. தம்பி,

ஐயா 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 நம்ம பிரியா பாம்பு கடிச்சு போடுச்சியாத்திரி பாம்பு கடிச்சு போடுச்சியா ஓட்ட வண்டியா எப்படி அத்தா இருக்கு பண்ணாத ஐயா எனக்கு ஒண்ணு தக்காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெவானதா ஐயா தெய்வான என்ன புள்ள அப்படி பாக்குற ஐயா வீட்டுல ஏதாச்சும் நீங்க தப்பா நினைக்கலனா நான் ஒண்ணு சொல்லட்டுமா சொல்லு பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பேசுற சின்ன கவுண்டர்னு நாங்க உங்க பெருமை பேசிட்டு இருக்கோம் என்னன்னா விலையே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு முன்னால செத்து போன ஏன் திருப்பி தர முடியுமா உங்க ஆத்தான நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா ஆத்தாளோட பாசம் தாயா தெரிஞ்சது பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர

சாரின்னு சொல்லு உ மேலே கை போலாம். என்ன பூச்சி கத்துத இந்த காலை

நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற கொடுக்கும் போது கூட இருக்கணும் நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் இவகிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என் மச்சான் என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்குன கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என்கூட கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர் ஜனங்களுக்கு கிட்ட கை எந்திரதி எவ்வளவு மேல மூய் விருந்து വെச்சாவது என்னி உன் கடனنا அடக்கல நான் ஆவடிக்கு பொண்ணுலடா இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறத என்னன்னா அற்காணி பேத்தி ஆவடமாக தெய்வான சக்கர கவுண்டுகிட்ட வாங்குன கடன குடுக்க முடியாதால பொய் சொல்லி வெக்க அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துரு சாみயோ இந்த பையனுக்கு ரெண்டு

பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கும் நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துக்கிட்டு வராளாம் கொடுத்த காசை நோவாமா வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலாம் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்க கூழ் வச்சு பிடிக்கவே வக்கல்லாத கழுத காயறியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன வேண்டுமான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இல்லாதவளா இருந்தாலும் இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவல்லேங்கிறத காட்டி போட்டு போற ஆத்திய சாப்பிடுங்க சரி ஒ போறீங்கல்ல ஆமாங்க அப்ப சாப்பிடுங்க பாயத்து போட்டாங்க நேரம் இருக்குல்ல அதிகமா உடம்புக்கு நல்லது இல்ல பிள்ள நமக்கு இந்த நிலைமை வந்ததுக்கு அருளவதையே அரிச்சு குடிச்சிருக்கலாம் அக்கா அது செய்யறா ஆத்த நம்மளை விட்டு போனப்பவே அது செஞ்சிருப்ப ஆத்த மனசு படி ஒன்னு பாக்கணும்னு நான் ஆசைப்பட்டுட்டேன் அதுக்காக எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாவிப்பமா அம்மணி தெய்வன இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்தா எப்படி அம்மணி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலையை நீ தானே எடுக்கணும் தாமணி

வாதாயே என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காளேன்னு வாக்குறியா என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி நீயும் ஒரு பேர பையனை பெத்த என் கையில கொடுத்து போடும் அதை விட்டு போட்டு உன் சுட்டி போடாத இதடாத என்ன இந்த வெட்டி வெட்டாள என் பையன் என்ன I thought that was it.

எதையுமே உம் நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற ஒன்ற தாய் வெட்டி சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு